இதேபோன்று மத்திய மற்றும் வடமேல் மாகாண சபைகளுக்குமான தேர்தல்களும் சுமூகமான முறையில் அதே போல அமைதியான முறையிலும் நடைபெற்றதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் குறிப்பிட்டார்கள். நான் நினைக்கிறேன் தற்போது எங்களுடைய அலுவலக செய்தியாளர் த்ரிஷானு அவர் நுவரெலியா நகரில் இருக்கின்றார். லைவ் டிஜி டிரான்ஸ்மிஷனோடு தற்போது எங்களோடு இணைந்து கொள்கின்றார் என்று நான் நினைக்கிறேன். த்ரிஷானோ எங்களோடு நுவரெலியா நகரில் இருந்து இணைந்திருக்கின்றார். வணக்கம் த்ரிஷானோ. த்ரிஷானோ வணக்கம்.
2013ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தலில் நிறைவு பெற்று வாக்களிக்கும் நடவடிக்கைகள் பூர்த்தியானதை முன்னிட்டு தற்போது வாக்கு பெட்டிகள் நுவரெலியா மாவட்டத்தின் பிரதான வாக்கெண்ணும் நிலையமான நுவரெலியா நகரில் உள்ள காமினி மத்திய மகா வித்தியாலயத்துக்கு தற்போது எடுத்து வருவதனை உங்களால் அவதானிக்க முடியும். தற்போது வாக்கெண்ணும் நடவடிக்கைகளும், அதாவது தபால் மூல வாக்குகள் தற்போது எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகியுள்ளதாக எமக்கு தெரிய வருகின்றது. எவ்வாறாயினும் தபால் மூல வாக்குகள் தொடர்பான முதலாவது முடிவை இரவு 10:30 அளவில் தம்மால் அறிவிக்க முடியும் என நுவரெலியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி DPG Kumarasiri எம்மிடம் தெரிவித்திருந்தார். இன்றைய தினம் நுவரெலியா மாவட்டத்தில் தேர்தல் மிகவும் சுமூகமான முறையில் நடைபெற்றமை அவதானிக்க முடிந்தது. எந்த ஒரு அசம்பாவிதமும் இடம்பெறாத வண்ணம் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் அவ்வாறே ஈடுபட்டிருந்தன. அந்த வகையில் தேர்தல் தொடர்பான தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வருவதற்கு நாம் தயாராக உள்ளோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக நுவரெலியா நகர மத்தியிலிருந்து ராஜலிங்கம் த்ரிஷானோ வருண சம்பத்துடன்.
மத்திய மாகாணம் கண்டி மாவட்டத்தில் 10,15,315 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்ததோடு வாக்களிப்பு நடவடிக்கைகளுக்காக 825 நிலையங்கள் நிறுவப்பட்டிருந்தன. மத்திய மாகாண சபைக்கு கண்டி மாவட்டத்திலிருந்து 29 பேர் தெரிவு செய்யப்படுவர். நுவரெலியா மாவட்ட வாக்காளர்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்களிக்கும் காட்சிகள் எமது கேமராக்களில் பதிவாகின. 423 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெடுப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றதோடு 5,07,693 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். மத்திய மாகாண சபைக்கு நுவரெலியா மாவட்டத்திலிருந்து 16 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர்.
நுவரெலியா மாவட்டத்தின் வாக்குப்பதிவுகள் இன்று மாலை 4 மணிக்கு முடிவடைந்தன. நுவரெலியா மாவட்டத்தில் நண்பகல் பகலுக்கு பிறகு அதிகளவான வாக்குகள் பதியப்பட்டதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக தோட்டப்பகுதிகளில் அதிகமான வாக்குகள் பதியப்பட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பாதுகாப்பு படையினர் மற்றும் போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக ஹட்டனிலிருந்து ராஜேஸ்வரன் ரஞ்சன்.
3,66,549 வாக்காளர்கள் மாத்தளை மாவட்டத்தில் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்ததோடு 323 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெடுப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றன. மாத்தளை மாவட்டத்திலிருந்து மத்திய மாகாணத்திற்கு 11 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். வடமேல் மாகாண சபைக்கு 34 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக குருநாகல் மாவட்டத்தில் 920 வாக்கெடுப்பு நிலையங்களில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றன. குருநாகல் மாவட்டத்தில் 12,27,810 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்தனர். வாக்களிப்பு நடவடிக்கைகளை தேர்தல் கண்காணிப்பாளர்கள் கண்காணித்துள்ளனர்.
புத்தளம் மாவட்டத்தில் 5,26,408 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். 389 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெடுப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றன. வடமேல் மாகாணத்திற்கு புத்தளம் மாவட்டத்திலிருந்து 16 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர்.
புத்தளம் மாவட்டத்தில் இன்று காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்களிப்பு நடைபெற்றது. 389 வாக்களிப்பு நிலையங்களில் இன்று காலை முதல் நடைபெற்ற வாக்களிப்பு மாலை 4 மணி முடிவடைந்து தற்பொழுது வாக்குப்பட்டிகள் யாவும் புத்தளம் வாக்கு என்னும் மத்திய நிலையங்கள் கொண்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக புத்தளத்திலிருந்து MA Kasim.